கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை தம்முடைய ஜனமாக, தம்முடைய மக்களாக, தம்முடைய பிள்ளைகளாக அவருடைய குமாரனாகிய இயேசுவை விசுவாசிப்பதினால் மாற்றியிருக்கிறார். தேவன் அப்படிப்பட்ட கிருபையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறபடியினால் யாரும் உங்களை புறந்தள்ள முடியாது, அலட்சியப்படுத்த முடியாது. ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறதை உங்களுடைய பிரயோஜனத்திற்காக வாசிக்கிறேன். 1 பேதுரு 2:9 இவ்வாறாக சொல்லுகிறது, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும் ராஜரீக ஆசாரிக கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியும் அவருக்கு சொந்தமான ஜனமுமாயிருக்கிறீர்கள். எவ்வளோ பெரிய பொசிஷன் உங்களுக்கு இருக்குது. உங்களை யார் அலட்சியமாக உதாசீனப்படுத்தி பேச முடியும்? உங்கள் கலரு, உங்களுடைய கோத்திரம், உங்கள் ஜாதி, உங்கள் நிறம், உங்களுடைய பின்னணியை குறித்து யாராவது உங்களை இழிவாக சொன்னாங்கன்னா அதை நீங்கள் காதிலே வாங்காதீங்க. இன்ஃபேக்ட் தெரியாமல் உங்கள் காதுக்குள்ளே போயிடுச்சுன்னா உடனே அடுத்த காது வழியாக வெளியே தள்ளுங்க. ஏன்னா நீங்கள் ராஜரீகமான கூட்டம். ஆமென். கர்த்தருடைய சொந்த ஜனம், நீங்கள் ஆண்டவருடைய மக்கள், நீங்கள் இயேசுவின் பிள்ளைகள். உங்களை யாரும் அலட்சியப்படுத்த முடியாது. நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மனசில் இதை உங்கள் மனசில் ஆழமாக பதிய வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவரை துதிங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அப்படியே உங்கள் இருதயத்தில் உங்களை பாருங்க. நீங்கள் அப்படி உங்கள் தரிசனத்தில் உங்கள் மனசில் அதை பார்க்க பார்க்க அந்த எண்ணம் உங்கள் உள்ளத்திற்குள் ஆழமாக பதிந்துவிடும். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதியாக இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.